இயக்குனர் பாரதி ராஜாவின் மகனும் நடிகருமான மனோஜ் உடல் சென்னை பெசன்ட் நகர் மின் மயானத்தில் தகனம் செய்யப்பட்டது. இறுதி சடங்குகளை அவரது மூத்த மகள் செய்தார். முன்னதாக மனோஜ் உடலுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் உள்ளிட்ட அரசியல் கட்சி தலைவர்களும் விஜய், சூர்யா, விஜய் சேதுபதி, வைரமுத்து உள்ளிட்ட திரை பிரபலங்களும் நேரில் அஞ்சலி செலுத்தினர்.
இயக்குனர் பாரதி ராஜாவின் மகன் மனோஜ் இதய அறுவை சிகிச்சை செய்யப்பட்டு ஓய்விலிருந்த நிலையில் நேற்றிரவு திடீர் மாரடைப்பு ஏற்பட்டதால் உயிரிழந்தார். நாற்பத்தி எட்டு வயதான மனோஜுக்கு நந்தனா என்ற மனைவியும் இரண்டு பெண் குழந்தைகளும் உள்ளனர். நீலாங்கரை இல்லத்தில் வைக்கப்பட்டிருந்த அவரது உடலுக்கு முதலமைச்சர்கள் மு க ஸ்டாலின், துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், அமைச்சர்கள் மா சுப்பிரமணியன், சாமிநாதன் ஆகியோர் நேரில் அஞ்சலி செலுத்தினர். அப்போது கண்ணீர் விட்டு அழுத பாரதி ராஜாவின் கைகளை பற்றி ஸ்டாலின் ஆறுதல் கூறினார். முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம், ஜெயலலிதாவின் தோழி சசிகலா ஆகியோரும் மனோஜ் உடலுக்கு அஞ்சலி செலுத்தி குடும்பத்தினரை சந்தித்து ஆறுதல் கூறினர். தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை, தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா, தமிழக வெற்றிக் கழக தலைவரும் நடிகருமான விஜய், அதிமுக முன்னாள் அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசன், நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் ஆகியோரும் மனோஜின் உடலுக்கு இறுதி மரியாதை செலுத்தினர்.
தந்தையைப் போல் அவரும் தனக்கென ஒரு முத்திரையை திரைப்படத்துறையில் பதித்தார் என்பதுதான் வரலாறாக இருக்கிறது என்பதையும் எங்களுக்கு தனிப்பட்ட முறையில் எங்களுடைய குடும்பத்திற்கு இழப்பாக இருக்கிறது. அவருடைய பிரிவை இழந்து வாழ்கின்ற அண்ணன் பாரதிராஜா அவர்களுக்கும் தம்பி மனோஜனுடைய துணைவியார் அவர்களுக்கும் அவர்களுடைய குழந்தைகளுக்கும் எங்களுடைய ஆழ்ந்த அனுதாபத்தையும் இரங்கலையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
கேப்டனுக்கு தமிழ்ச்செல்வன் அப்படிங்கின்ற ஒரு மிகச்சிறந்த படத்தை இயக்கியவர் இமயம் நமது பாரதி ராஜா அவர்கள். இன்னைக்கு அவங்க வீட்டில் இவ்வளோ பெரிய ஒரு துயரம் நடந்திருக்குது. இது உண்மையிலேயே மிகப்பெரிய ஒரு இழப்பு. அவருடைய ஆன்மா சாந்தி அடையணும்.
இயக்குனர் இமயம் ஐயா பாரதி ராஜா அவர்கள் ஒரு பெரிய சகாப்தம். அவர் வந்து இன்னைக்கு உடைந்து போய் இந்த நேரத்தில் அவரை பார்ப்பதற்கே மிக வேதனையாக இருக்கிறது. இதற்கு முன்பு பாரதி ராஜா ஐயாவுக்கு உடம்பு சரியில்லாதப்பெல்லாம் போய் மருத்துவமனையில் பார்த்துட்டு வருவேன். ஒரு ஒரு முறையும் ஃபீனிக்ஸ் பறவையைப் போல திரும்ப திரும்ப உயிர்ப்பித்து வருவாங்க.
இது புத்திர சோகம், சோகத்திலேயே பெரிய சோகம். நிச்சயமாக இதிலிருந்தும் ஐயா மீண்டு வருவார்கள் என்கின்ற நம்பிக்கை இருக்கு.
நடிகர்கள் சரத்குமார், சூர்யா, சிவகுமார், விஜய் சேதுபதி, பாக்யராஜ், சத்யராஜ், நாசர், விஜய் ஆண்டனி, பாண்டியராஜன், கவுண்டமணி, செந்தில், கவிஞர்கள் வைரமுத்து, ஸ்நேகன், இயக்குநர்கள் மணிரத்னம், கே எஸ் ரவிக்குமார், விக்ரமன், பேரரசு, கார்த்திக் சுப்புராஜ் உள்ளிட்ட ஏராளமான திரை பிரபலங்களும் மனோஜின் உடலுக்கு மலரஞ்சலி செலுத்தினர்.
மனோஜ் ஒரு நல்ல கலைஞன். தன் வாழ்க்கை முழுவதும் கலை கனவுகள் கண்டு கொண்டிருந்த இளைஞன். அவரது மரணம் சற்றும் எதிர்பாராதது. பாரதி ராஜாவின் பாதி உயிராக திகழ்ந்த மனோஜ் பாதி வயதிலேயே காலமாகிவிட்டது எங்களுக்கு கண்ணீரை தருகிறது.
அசம்பாவிதம் நடக்கும்னு நான் எதிர்பார்க்கல. அண்ட் அதுவும் டைரக்டர் எப்படி இதை தாங்க போகிறாங்கன்னு எனக்கு தெரியல. இல்லை சார், பெற்ற மகனை இழப்பது என்பது, நாம் இருக்கும்போதே நம் மகன்களையோ மகள்களையோ இழப்பது என்பது மிகப்பெரிய ஒரு கடினமான ஒரு சூழல்.
மனோஜ் எல்லாருக்கும் நல்லவனா, எல்லாருக்கும் எல்லாரோடையும் நட்பா, அவனுடைய கஷ்டங்களை யார்கிட்டையும் பகிர்ந்துக்காம மகிழ்ச்சியாக இருந்த மாதிரியே காமிச்சுக்கிட்டு இன்னைக்கு எல்லாத்தையும் அந்த ஸ்ட்ரெஸ் எல்லாம் தாங்கிட்டு இன்னைக்கு மனோஜ் இல்லைனாலும் அந்த இடத்துல நாங்கள்லாம் சக நடிகர்கள் எல்லாருமே அவங்க கூட இருப்போம்.
பின்னர் மனோஜின் உடல் நீலாங்கரையிலிருந்து ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்டு பெசன்ட் நகர் மின் மயானத்தில் தகனம் செய்யப்பட்டது.